பேரவைத் தலைவர் அவர்களே, நூற்றாண்டுகள் கண்ட இந்த மாமன்றத்தில் படமாகவும் பாடமாகவும் நின்று கொண்டிருக்கும் தமிழின தலைவர், எங்களையெல்லாம் ஆளாக்கிய முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞரை வணங்குகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லையே என்ற ஏக்கம் தீர்க்கும் வகையில் இரண்டாம் கலைஞராய் வந்து உதித்து தமிழ்நாட்டை வாழ்வித்து கொண்டிருக்கும் திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வணங்கி, எங்கள் மக்களுக்கு என்றும் கரும்பு, எங்கள் மக்களுக்கு என்றும் கரும்பு, எதிரிகளுக்கு என்றும் இரும்பு, அவர்தான் நம் முதலமைச்சர் சிறப்பு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்றார் வான்புகழ் கண்ட வள்ளுவர். வள்ளுவர் வாக்கிற்கிணங்க இந்த 4 ஆண்டு காலத்தில் சிறப்பாக ஆட்சி செய்து வருபவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்தியாவே எப்போதும் டெல்லியை பார்த்து கொண்டிருக்கும் என்பார்கள். ஆனால் டெல்லியே இப்போது தமிழ்நாட்டை தான் பார்க்கிறது. ஆம், திரும்பி பார்க்கிறது. திராவிட சூரியன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தாலும் அனைத்து மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கிறார் நமது முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டில் தீட்டப்படும் திட்டங்களும் போடப்படும் சட்டங்களும் எல்லா மாநிலங்களும் பின்பற்றுகின்றன. அந்த வகையில் இந்தியாவுக்கே திசை காட்டியாக இருக்கும் திராவிட சூரியனை நான் வணங்குகிறேன். ஒற்றை செங்கலால் ஒன்றியத்தை ஆட்டங்காண வைத்தவர் நம்முடைய இளைய சூரியன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள். அப்பாவுக்கு தப்பாது பிறந்த பிள்ளை, தாத்தாவுக்கு தவறாது வந்துள்ள பேரன், இளைய சமுதாயத்தின் இணையில்லா சூரன் மாண்புமிகு துணை முதலமைச்சரை வணங்குகிறேன். எங்களின் பொதுச் செயலாளர் அரை நூற்றாண்டு காலமாக இந்த அவையை அலங்கரித்து முன்னவராக செயல்பட்டு வரும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் உள்ளிட்ட மூத்த அமைச்சர் பெருமக்களுக்கும் என்னோடும் பணியாற்றும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் வணக்கம். உயரத்தால் மட்டுமல்ல, குணத்தால் ஆளுமை நிறைந்தால் வளர்ந்து ஓங்கி நின்று தடைகளை உடைத்து உட்கார்ந்திருக்கும் மாண்புமிகு பேரவை தலைவர்களுக்கும் வணக்கம். எங்கள் கட்சி, எதிர்கட்சி என எல்லா கட்சி உறுப்பினர்களே, MR Krishnamurthy என்ற வேளாண் விவசாயிக்கு மகனாக பிறந்து என்னை 3 முறை அமைச்சராக்கி அழகு பார்த்து என்னுடைய திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் கலைஞர், திராவிட நாயகன் நாம் முதலமைச்சர் ஆகிய இருவராலும் உருவாக்கப்பட்டவன் நான். வேளாண்மையை தொழிலாக கொண்டு வளர்ந்த என்னை வேளாண் துறை அமைச்சராக ஆக்கியது மட்டுமல்ல, வரலாற்றில் முதல் முறையாக வேளாண்மை நிதிநிலை அறிக்கையையும் உருவாக்கி இம்மாமன்றத்தில் சமர்ப்பிக்கும் பொறுப்பையும் வழங்கி என்னை வரலாற்றில் இடம்பெற வைத்து விட்டீர்கள். தமிழ்நாட்டில் மண் இருக்கும் வரை இப்பேர் இருக்கும். இத்தகைய பெருமையை இந்த எளியோனுக்கு உருவாக்கி கொடுத்த மாண்பு முதலமைச்சரை மீண்டும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இப்போ எனக்கு முன்பாக நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தன்னுடைய சாதனைகளாம் எடுத்து உரைத்திருக்கிறார்கள். அவர் இலக்கிய நடையில் இலக்கியமாக பேசி இலக்கிய தென்றலாக வீசி இப்போ பசுமையாக நாங்கள் பசுமை தென்றலை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த 4 ஆண்டு சாதனைகளை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். 4 ஆண்டு சாதனை என்னன்னு சொல்ல போனால் இந்த 4 பேரை சமாளிக்கிறதே பெருசு. 234 தொகுதியை சமாளிக்கிறதே சட்டமன்ற பேரவைத் தலைவருக்கு பெருசு. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள 65% விவசாயிகளை இன்றைய தினம் எந்தவித வார்த்தை சொல்லாமல், எந்தவித போராட்டம் இல்லாமல், எந்தவித போராட்டம் கடந்த காலத்தில் 10 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த இயக்கத்தில் பல பட்டினி போராட்டங்கள், பல போராட்டங்கள் என்று போராட்டமே என்று வாழ்க்கையை விவசாயிகள் இருந்தார்கள். ஆனால் இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த 4 5ஆம் நிதிநிலை அறிக்கை தயாரிக்கின்ற வேளையில் ஏங்க சார் உட்காருங்க சார், நீங்கள்
அமைச்சர் பேசி முடிக்கிட்ட பிறகு பேசலாம்.
இல்லைங்க. பட்டினி கடந்த உங்கள் மாவட்டத்திலேயே
அமைச்சர் இங்க பார்த்து பேசுங்க.
பசியாலே இறந்த காட்சி உண்டு.
இங்க பார்த்து, அங்க அவர் பார்த்தா நீங்க பேசுங்க.
சரி, ஆக இந்த வேளாண் நிதி அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு முன்பாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளை சந்தித்து மாவட்டந்தோறும் சென்று கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தி அதை சந்தித்து அவருடைய கேட்டு அவருக்கு என்னென்ன தேவைகள் என்பதை அறிந்து அதை நிதிநிலையை சேர்க்க வைத்தார்கள். அந்த அடிப்படையில் 4478 விவசாயிகள் அடங்கிய கிட்டத்தட்ட 28 கூட்டங்கள் கருத்து கேட்பு கூட்டம் நாங்கள் 4 ஆண்டு காலத்தில் நடத்தினோம். 4 ஆண்டு காலத்தில் 28 கூட்டங்கள் நடத்தி 4478 விவசாயிகள் கலந்து கொண்டு அவர்களுக்குரிய கருத்து அடிப்படையிலே கிட்டத்தட்ட 2535 கோரிக்கைகள் வைத்தார்கள் அந்த கூட்டத்திலே. அந்த கோரிக்கைகள் இப்போ இதுவரையில் கிட்டத்தட்ட 1166 கோரிக்கைகளை நிறைவேற்றி அந்த சாதனை படைத்ததனால்தான் எந்தவித கோரிக்கைகளும் இல்லாமல், எந்தவித இப்போ போராட்டம் இல்லாமலும் உடனுக்குடன் நிறைவேற்ற, எந்த இயற்கை இடர்பாடாக இருந்தாலும் அதை கேட்பதற்கு முன்பாகவே நிறைவேற்றி கொடுத்த காரணமாக நேற்றைய தினம் இங்கே விவசாயிகளாம் வந்து நம்முடைய நிதி அறிக்கைக்கு தாக்கல் செய்த முதலமைச்சருக்கு பாராட்டியும் நன்றியும் தெரிவித்து சென்றார்கள். இது நிகழ்வு. இது கடந்த கால ஆட்சிக்கும் போது கடந்த காலத்துக்கு போகும்போது இப்போ போராட்டமே என்று வாழ்ந்தார்கள் விவசாயிகள். கரும்பு சாகுபடி இருந்தாலும் போராட்டம், நெல் சாகுபடி இருந்தாலும் போராட்டம், மழை இருந்தாலும் போராட்டம். எப்படி போராட்டம் போராட்டமாக இருந்த விவசாயிகளுடைய வாழ்க்கையில் ஒரு வசந்தத்தை உருவாக்கிய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் அந்த நேரத்தில் நான் பதிய வைக்கின்றேன். ஆக இப்போ நிதித்துறை அமைச்சர் அவர்கள் சாதனையை கூறினார்கள். மகளிர் இருந்தாலும் இப்போ கிட்டத்தட்ட மகளிர் கடந்த ஆட்சி காலத்திலே இப்போ மகளிர் கொடுக்கவில்லை, மாதம் மாதம் 1000 ரூபாய் அதை கொடுத்தக்கூடிய காட்சி. இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சராக இருக்கின்றவர் நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போதும் சுற்றி சுற்றி மக்களை சுற்றி சுற்றி வந்தார், மக்களுடைய போராட்டத்திலே களத்தில் நின்றார்கள். ஆக அதே போல் எங்களையும் வேலை செய்ய வைத்தார், எங்களையும் உழைக்க வைத்தார். ஆக இப்போ அந்த அளவுக்கு சாதனை புரிந்து இப்போ முதலமைச்சர் ஆகியும் அவர் நிம்மதியாக யாரையும் விடலை. முதலமைச்சராகியும் அவர் மாவட்டந்தோறும் சென்று அங்கே ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி எந்தெந்த துறைக்கு எந்தெந்த நிதி என்பதை ஆய்ந்து அறிந்து அதற்குடைய நடவடிக்கை எடுத்தனால்தான் மக்கள் எந்தவித இல்லாமல் எந்தவித கேட்கின்ற எண்ணமே இல்லாமல் அவர் அங்கே சிறப்பாக வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழ்த்துக்கு நேற்றைய தினம் விவசாயிகளை வந்து சந்தித்து தங்களுடைய 28 விவசாயிகள் அங்கே தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகள்லாம் வந்து அங்கே வந்து வாழ்த்து தெரிவித்தார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட விவசாயிகள் கிட்டத்தட்ட 5 கோடியே 35 லட்சம் விவசாயிகள் தனி அவங்க பங்கே பலன் பெற்றிருக்கிறார்கள் 4 ஆண்டு காலத்திலே. நான் அதே போல் நெல் ஊக்கத்தொகை கிட்டத்தட்ட நெல் ஊக்கத்தொகைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 1538 கோடி இந்த அரசு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்த அடிப்படையிலே அந்த 2000 அந்த நான் கேட்டார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டாங்க, நெல் விலை என்ன ஆச்சுன்னாங்க. நெல் விலை 2440 ரூபாய் இப்போது நாங்கள் சொன்னது 2500 என்று விட்டுருவோம். அடுத்த சீசன் 2500 கொடுக்க வேண்டும் என்று ஆக உத்தரவிட்டிருக்கிறார்கள். 450 கொடுக்கின்றோம். அதே போல் பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு 5279 விவசாயிகள் அந்த பயிர் காப்பீடு மூலமாக இந்த 4 ஆண்டு காலத்திலே பெற்றிருக்கிறார்கள். ஆக 23,68,000 இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட 26,724 கோடி ரூபாய் அந்த நிதியை இங்கே முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். இப்போ இந்த ஆண்டு இப்போ ரெண்டு கிட்டத்தட்ட விவசாயிகள் எங்கே போனாலும் விவசாயிகளுக்கு கடந்த காலங்களில் மின் இணைப்பு வேண்டும், மின் இணைப்பு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். நீங்களும் அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீர்கள், அமைச்சராக இருந்தீர்கள். ஆக அந்த கோரிக்கைகள் ஆனால் 10 ஆண்டு காலத்தில் வழங்கப்படவில்லை. ஆனால் இந்த 4 ஆண்டு காலத்தில் 1,81,000 மின் இணைப்புகள் கொடுத்து கூடுதல் விளைநிலம் பரப்பு செய்கின்ற ஒரு வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர்கள் கொடுத்திருக்கிறார்கள். கனமழை திடீர் அது எங்கள் இந்த ஆட்சியில் தான், எங்கள் ஆட்சியில் தான் மழை பார்த்தா மழை கடந்த ஆண்டு மேட்டூர் அணை திறக்காமலேயே அங்கே விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் நல்லவர்கள் ஆகும்போது நல்ல மழையும் பொழியும், மழையும் வாழ்த்துகின்ற சரை ஆக கொடுத்தார்கள். அந்த மழை, கனமழை, வறட்சி, ஆக திடீர் திடீர்னு மழை பெய்யும். அந்த பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு உடனடி நிவாரணமாக வழங்கி கனமழை, வறட்சி, பயிர் பாதுகாப்பு நிவாரண பாதிப்பு நிவாரணமாக 1631 கோடி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை முதலமைச்சருடைய மண்ணூர் காப்போம், மண்ணூர் காத்து மண்ணூர் காப்போம் என்ற திட்டத்தின் அடிப்படையிலே மண்ணை காப்பாற்றுவதற்கு ஒரு திட்டத்தை அறிவித்து கடந்த ஆண்டு அறிவித்து 125 கோடி ரூபாய் கொடுத்து கிட்டத்தட்ட 4000 பசுந்தாள் உர விதை வழங்கப்பட்டு அதன் மூலமாக மண்ணின் தன்மையை மலட்டுத்தன்மையை மீட்கின்ற முறை ஆகிய ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்கள். அதே போல் வேளாண் இயந்திரங்கள் கிட்டத்தட்ட 55,574 அங்கே வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் வாங்குவதற்கு 508 கோடி ஒதுக்கீடு செய்து அந்த கருவிகள் கிட்டத்தட்ட 55,000 கருவிகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆக கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் அதன் மூலமாக கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கின்ற 10,000க்கு மேற்பட்ட ஊராட்சிகளில் 787 கோடி ரூபாயிலே 50,70,000 விவசாயிகள் அந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு ஒருங்கிணைந்த வேளாண்மை திட்டத்தின் மூலமாக ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் புதுப்பித்தல், கிட்டத்தட்ட புதுப்பித்தல் கட்டமைத்தல் கிட்டத்தட்ட 282 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அது செய்யப்பட்டிருக்கிறது. புதிய வேளாண் கல்லூரிகள் 3000 மாணவர்கள் கூடுதலாக சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து அதேபோல் புதிய நாலு வேளாண் கல்லூரிகள் அமைக்கப்பட்டு அதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக வேளாண் நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரையில் அதன் மூலமாக அதே போல் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே முக்கியமாக விஷயம் முதலமைச்சர் 1000 உழவர் நல சேவை மையங்கள் படித்து பட்டதாரியாக இருக்கின்ற இங்கே வேளாண் துறையில் படித்த வேளாண் கல்லூரியில் படித்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு 1000 முதல் கட்டமாக 1000 உழவர் நல சேவை மையங்கள் துவக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக 3 லட்சம் மானிய 10 லட்சம் கடன், அதிகபட்சமாக 3 லட்சத்திலிருந்து 6 லட்சம் வரை மானியமாக அது கடனை வழங்கப்பட்டு அவர்களுக்கு குறைந்த விலையில் நிறைந்த சேவை என்ற அடிப்படையில் அவர்களுக்கு 1000 உழவர் நல சேவை மையங்கள் துவங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறுவை தொகுப்பு பொறுத்தவரையில் அது டெல்டா மாவட்டத்துக்கு மட்டும்தான் குறுவை தொகுப்பு கொடுத்தார்கள். ஆனால் விவசாயிகளுடைய கருத்து கேட்பு கூட்டத்தில் விவசாயிகள் பல மாவட்டங்களிலே நான் டெல்டா பகுதியிலும் அந்த குறுவை தொகுப்பு வழங்க வேண்டும் என்ற கேட்ட அடிப்படையில் இப்போ 160 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நான் டெல்டா பகுதிகளுக்கு 102 கோடியும் காவேரி டெல்டா பகுதியில் 58 கோடியும் வழங்குவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். புதிய திட்டமாக மலைவாழ் முன்னேற்ற திட்டம் 23 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 20 மாவட்டத்தை சார்ந்த மலைவாழ் அங்கே மக்கள் பயன்பெறுகின்ற அளவுக்கு மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம் அங்கே ஆரம்பிப்பதற்கு அறிவித்திருக்கிறார்கள். மானாவாரி கோடை உழவு செய்வதற்கு 24 கோடி 3 லட்சம் ஏக்கர் பயனடைகின்ற விவசாயிகள் பயனடைகின்ற வகையில் 24 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதி திராவிட பழங்குடியினர் உழவர்களுக்கு கூடுதல் மானியமாக 21 கோடி 20% கூடுதல் மானியமாக இப்பொழுது வாங்குகின்ற இருந்து 20% கூடுதலாக அவர்களுக்கு மானியத்துடன் அங்கே வழங்குகின்ற திட்டத்திற்கு அதற்கு கூடுதல் மானியமாக 21 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கரும்பு ஊக்கத்தொகை 297 கோடி 349 ரூபாய் இந்த ஒரு டன் கரும்புக்கு கூடுதலாக அங்கே ஊக்கத்தொகை 349 ரூபாய் இங்கே அறிவிப்பு வந்திருக்கின்றது. அதேபோல் முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டம் அது தொடர்ந்து செயலாற்றப்படும். மக்காச்சோளம் மேம்பாட்டு திட்டம் 40 கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எண்ணெய் வித்துக்கள் 108 கோடியில் அதை உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை, அதேபோல் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின் மூலமாக 125 கோடி, அது 125 கோடியில் 15 லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டு தோட்டம் அமைப்பதற்கு 6 வகையான காய்கறியுடைய விதைகள் பாக்கெட் 15 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கப்படும். அதே போல் 9 லட்சம் குடும்பத்திற்கு பழச்செடிகள், 3 பழச்செடிகள், கொய்யா, பப்பாளி, எலுமிச்சை அது வழங்கப்படும். அந்த தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது. மலர் சாகுபடி திட்டத்திற்கு 10 கோடியும் 38,600 பள்ளி கல்லூரி மாணவர்கள் இயற்கை வேளாண் சுற்றுலா அதற்கு அதுவும் இந்த திட்டத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த மூலமாக இந்த ஆண்டு இந்த திட்டத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்டு இப்போது சட்டமன்ற கடந்த சட்டம் இந்த கூட்டத்தொடரில் இப்போ 31 சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே தங்களுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அவற்றில் கிட்டத்தட்ட 8 சட்டமன்ற உறுப்பினர் தவிர மற்றவர்கள் அனைவரும் இந்த வேளாண் நிதி அறிக்கையை பாராட்டியும் வாழ்த்தியும் பேசியிருக்கிறார்கள். முதல்வரை பாராட்டியும் பேசியிருக்கிறார்கள். ஆக 8 சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கிறார். பொன் ஜெயசீலன் சட்டமன்ற உறுப்பினர் கூடலூர் பகுதியில் செயல்படுத்தப்பட்டு வரும் வேளாண்மை உழவு திட்டங்கள் சரியாக கிடைக்கவில்லை என்று தன்னுடைய கருத்தை வழங்கியிருக்கிறார். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக 37 கோடியே 50 லட்சம் நிதி செலவினம் செய்யப்பட்டு 36,174 பயனாளிகள் பயனடைந்துள்ளார்கள். அதேபோல் நீலகிரி மாவட்டத்தில் 53,02,900 ஏக்கரில் இயற்கை வேளாண்மை ஊக்குவிக்கப்பட்டு 1,607 விவசாயிகள் பயனற்றுகிறார்கள். தேவாலாவில் சுற்றுலாத்துறையின் மூலம் அமைக்கப்பட இருந்த மலர் பூங்கா பகுதியானது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகும். அதற்கு மாற்றாக இப்பூங்கா நீலகிரி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் 70 கோடி ஒன்றிய அரசு நிதியிலிருந்து சுற்றுலாத்துறை மூலமாக சுற்றுச்சூழல் பூங்கா உருவாக்கப்பட உள்ளது. அதேபோல் இஞ்சி, குறுமிளகு, அவகோடா ஆகிய பயிர்கள் குறித்து இடம்பெறவில்லை என்ற கருத்தை அவர் கூறியிருந்தார்கள். 2025-26 ஆண்டில் இஞ்சி, குறுமிளகு ஆகிய பயிர்கள் அடங்கிய சுயதாளித பயிர்களுக்கான சிறப்பு திட்டம் 11 கோடி 74 லட்சம் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்று இப்போ அறிவித்திருக்கின்றோம். வெண்ணெய் பழம் அவகோடா 69 லட்சம் நிதி செலவீட்டில் அது செயல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தளி ராமச்சந்திரன் அவர்கள் ஓசூர் பகுதியில் தளி ஓசூர் பகுதியில் பசுமை குடில்களை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற கருத்தை வழங்கியிருக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளில் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பசுமை குடில்கள் 6,86,562 சதுர மீட்டர் ஒதுக்கீடு செய்து 32 கோடி நிதி செலவினம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 213 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். 2025-26 ஆண்டு 1 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் பசுமை குடில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கொய்மலர்களுக்கான மகத்துவ மையம் தளியில் செயல்பாட்டில் உள்ளது. சர்வதேச கொய்மலர் ஏல மையம் ஓசூரில் செயல்பட்டு வருகிறது. கொய்மலர் ஏற்றுமதி செய்திட ஏதுவாக குளிர்சாதன வசதி ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளில் முன் குளிர்விப்பு அறைகள் 2,18,00,000 செலவில் 25 அலகுகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு. இதன் மூலம் 2,18,00,000 நிதி செலவினம் செய்யப்பட்டு 25 பயனாளிகள் பயன்பெற்றுள்ளனர்கள். இவ்வாண்டில் தளியில் நறுமண ரோஜாவிற்கான சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே விஜயபாஸ்கர் சட்டமன்ற உறுப்பினர் சாகுபடி பரப்பு குறைந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தை வழங்கியிருக்கிறார்கள். இங்கே 2019-20 146,77,000 ஏக்கர், 2023-24 151 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. உயர்வை பொறுத்தவரை 4.23 லட்சம் ஏக்கர் அளவுக்கு இந்த ஆட்சியில் பரப்பு உயர்ந்திருக்கிறது. இருபோக சாகுபடியை பொறுத்தவரை 2019-20 29,74,000 ஏக்கரமாக இருந்தது. இப்போது 2023-24 33,60,000 ஏக்கராக உயர்ந்திருக்கிறது. சராசரி உணவு தானிய பரப்பு மற்றும் உற்பத்தியை பொறுத்தவரையில் 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில் 84 லட்சம் ஏக்கர், இவ்வரசு பொறுப்பேற்ற 3 ஆண்டு சராசரி 96 லட்சம் ஏக்கராக உயர்ந்திருக்கிறது. உயர்வை பொறுத்தவரை 12 லட்சம் ஏக்கர் உயர்ந்திருக்கிறது என்பதை நான் அந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். உணவு தானிய உற்பத்தியில் அதிமுக ஆட்சியில் 4 ஆண்டு காலத்தில் 434.29 லட்சம் மெட்ரிக் டன், இவ்வரசு பொறுப்பேற்ற 4 ஆண்டுகளில் 456.39 லட்சம் மெட்ரிக் டன்னாக கூடுதலாக 22.10 லட்சம் மெட்ரிக் டன் உயர்ந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உணவு தானிய உற்பத்தி திறன் அதிமுக 10 ஆண்டு சராசரி ஹெக்டருக்கு 2876 கிலோவாக இருந்து 2021-22 முதல் 2023-24 வரையிலான 3 ஆண்டுகளில் சராசரி ஹெக்டருக்கு 2980 கிலோ உயர்வு, ஹெக்டருக்கு 104 கிலோ உயர்வாக அடைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அகில இந்திய அளவில் தமிழ்நாடு 1வது இடத்தில் கேழ்வரகும், 2வது இடத்தில் மக்காச்சோளம் கரும்பும், 3வது இடத்தில் குறுதானியங்கள் நிலக்கடலையும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரன், வானதி சீனிவாசன் அவர்களும் காட்டுப்பன்றி மயில்களால் பயிர் சேதம் வேண்டும், அதேபோல் மதிப்பு கூட்டு மையம் வேண்டும் என்ற ஒரு கருத்தை வழங்கியிருக்கிறார்கள்.
காட்டுப்பன்றியை பொறுத்தவரையில் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை அரசாணை எண் 7 நாள் 9/1/2025 வெளியிட்டதன் அடிப்படையில் காட்டுப்பன்றியை வனத்துறையின் மூலம் சுட்டுக் கொல்வதற்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் காட்டுப்பன்றி ஒன்றிய அரசின் அட்டவணை 2இல் உள்ளதால் மாண்புமிகு உறுப்பினர் ஒன்றிய அரசிடமிருந்து காட்டுப்பன்றியை நீக்குவதற்கு உரிய நடவடிக்கை பெற்று தந்தாங்கன்னா அதை உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வேளாண் விளை பொருட்களுக்கு 100 மதிப்பு கூட்டும் அலகுகள் அமைக்க 15 கோடி வரை 1.5 கோடி வரை மானியம் வழங்க இந்த ஆண்டு 50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் ஆத்தூர் மக்காச்சோள விதை சுத்திகரிப்பு நிலம், அதேபோல் தென்னை சுருள் பூச்சி தடுப்பு நடவடிக்கை சம்பந்தமாக கூறியிருக்கிறார்கள். மக்காச்சோள சாகுபடியை ஊக்குவிப்பதற்காக தேசிய விதைக்கழகம் மூலம் 558 மெட்ரிக் டன் சான்று பெற்ற வீரிய ஒட்டு ரக விதைகள் விநியோகம் செய்யப்பட்டு ஹெக்டருக்கு 6.5 முதல் 7 டன் மகசூல் கிடைக்கப்பட்டுள்ளது. மக்காச்சோள வீரிய ஒட்டு ரக விதைகளின் தரத்தை உறுதி செய்ய 932 விதை மாதிரிகள் எடுத்து தரத்தினை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உயிர் உரங்கள், அங்கக உரங்களின் தரத்தினை உறுதி செய்ய 37 மாவட்டங்களில் 687 உர மாதிரிகள் எடுக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. சேலம் மாவட்டத்தில் மகுடஞ்சாவடி, டேனிஷ் கோட்டை மற்றும் மேட்டூர் அணை ஆகிய 3 இடங்களில் உள்ள விதை சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் மாவட்டத்துக்கு தேவையான விதைகள் சுத்திகரிப்பு செய்யப்படுகிறது. தென்னையை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துகிற ஒருங்கிணைந்த பயிர் காப்பு மேற்கொள்ள ரூபாய் 12 கோடியும் ஆராய்ச்சிக்கு 4 கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துள்ளார். அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் உழவர் அலுவலர் தொடர்பு திட்டத்தை சம்பந்தமாக கருத்தை கூறினார்கள். வேளாண்மை துறையின் பல்வேறு துறைகளான வேளாண்மை தோட்டக்கலை, வேளாண்மை விற்பனை துறைகளுக்கான விதிமுறைகளை மாற்றம் செய்து சீரமைக்கப்பட்டு விரைவில் உழவர் நல தொடர்பு திட்டம் 2.0 செயல்படுத்தும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இத்தகைய மேலும் இந்த அளவுக்கு குறைந்த எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து மற்றவர்கள் வாழ்த்தி பேசியிருக்கின்றார்கள், நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து செயலாற்றிட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீவிரமாக கண்காணித்து எங்களையும் வேலை செய்ய வாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை செய்து அந்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் இந்த அனைவருக்கும் நல்ல நல்ல கருத்துக்களை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.